இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுங்கசாவடி தெருவை சேர்ந்தவர் ஐம்பத்தி ஐந்து வயதான சரவணன். தையல் தொழிலாளியான இவர் சட்டைகளுக்கு காஜா பட்டன் தைக்கும் வேலை செய்து வந்தார். அவருடைய முதல் மனைவி நாற்பத்தி ஆறு வயதான கார்த்திகா. இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை. இதன் காரணமாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சித்திரை செல்வி என்கின்ற முப்பத்தி ஆறு வயது பெண்ணை சரவணன் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மோகன், சண்முகநாதன், சந்தோஷ் என்கின்ற மூன்று மகன்கள் இருக்கிறார்கள். இரண்டு மனைவிகளுக்கும் தனித்தனியே வீடு பிடித்து வைத்து எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாமல் சரவணன் குடும்பம் நடத்தி வந்தார். இந்த நிலைமையில்தான் இரண்டாவது மனைவி சித்திரை செல்விக்கும் அதே பகுதியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான சலீம் என்கின்ற வாலிபருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இது நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியது. சித்திரை செல்வி வசிக்கின்ற மாடி வீட்டின் கீழ் இருக்கக்கூடிய டீ கடையில் சலீம் தொழிலாளியாக வேலை செய்து வந்தார். இவர்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்ததாக தெரிகிறது. இதனை அறிந்த சரவணன் சித்திரை செல்வியை கண்டித்தார். இது தொடர்பாக கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சித்திரை செல்வியும் சலீமும் வீட்டில் தனிமையில் இருந்ததை சரவணன் பார்த்துவிட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சலீம் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதனை அடுத்து சித்திரை செல்வியை சரவணன் கடுமையாக கண்டித்தார். அதன் பிறகு சரவணன் அங்கிருந்து சென்று விட்டார். இதனால் தன்னுடைய கள்ளக்காதலுடன் சேர்ந்து சரவணனை தீர்த்து கட்ட சித்திரை செல்வி முடிவு செய்தார். இது தொடர்பாக சலீமிடமும் அவர் தெரிவித்தார். அதற்கு அந்த கள்ளக்காதலனும் ஒப்புக்கொண்டார். தினமும் காலையில் முதல் மனைவி கார்த்திகா வீட்டிலும் மதியம் இரண்டாவது மனைவி சித்திரை செல்வி வீட்டிலும் சரவணன் உணவு சாப்பிடுவது வழக்கம். அதன்படியே நேற்று முன்தினம் மதியம் சித்திரை செல்வி வீட்டுக்கு உணவு சாப்பிட சரவணன் சென்றிருக்கிறார். அப்போது கள்ளக்காதல் விவகாரம் குறித்து சித்திரை செல்வியிடம் அவர் மீண்டும் தகராறு செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சித்திரை செல்வி தன்னுடைய கள்ளக்காதலனை செல்போனில் தொடர்பு கொண்டு உடனடியாக அவரை வீட்டுக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். அடுத்த சில நிமிடங்களிலேயே சலீமும் அங்கு வந்தார். இதனைத் தொடர்ந்து சித்திரை செல்வியும் சலீமும் சேர்ந்து சரவணனை தாக்கி கீழே தள்ளிவிட்டனர். அதன் பிறகு அவருடைய கால்களை கயிற்றால் கட்டினர். இதனை அடுத்து சரவணனுடைய முகத்தை தலையணையால் அமுக்கியும் கழுத்தை நெரித்தும் கொலை செய்தனர். பின்னர் அவர்கள் இரண்டு பேரும் வீட்டுக்கதவை வெளிப்பக்கமாக பூட்டிவிட்டு தப்பி சென்றனர். இரண்டாவது மனைவி வீட்டுக்கு சென்ற சரவணன் நீண்ட நேரமாகியும் வராததால் அவருடைய செல்போன் எண்ணுக்கு முதல் மனைவி கார்த்திகா தொடர்பு கொண்டார். ஆனால் அவர் போனை எடுக்கவில்லை. இதனால் சித்திரை செல்வியின் வீட்டுக்கு கார்த்திகா சென்றார். அப்போது வீடு பூட்டி கிடந்தது. அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து கொண்டு கார்த்திகா உள்ளே சென்றார். அங்கு கட்டிலில் சரவணன் பிணமாக கிடந்தார். இதனை கண்டு கார்த்திகா கடும் அதிர்ச்சியடைந்தார். பின்னர் இதுகுறித்து நத்தம் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் சரவணனுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீஸ் சூப்பிரண்டு பிரதீப் அவர்கள் உத்தரவின் பேரில் துணை போலீஸ் சூப்பிரண்டு உதயகுமார் மேற்பார்வையில் இன்ஸ்பெக்டர் தங்கமுனியசாமி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது.
இதற்கிடையே சந்தேகத்தின் பேரில் சித்திரை செல்வியையும் சலீமையும் பிடித்து தனிப்படை போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் சரவணனை கொலை செய்ததை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். இதனை அடுத்து இந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டது. சித்திரை செல்வியும் சலீமும் கைது செய்யப்பட்டனர். கைதான சித்திரை செல்வி போலீசாரிடம் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில், நான் குடியிருக்கும் வீட்டின் கீழ்த்தளத்தில் இருக்கக்கூடிய டீ கடையில் சலீம் வேலை செய்தார். அடிக்கடி அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததால் எங்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டு அது கள்ளக்காதலாக மாறியது. நாங்கள் இரண்டு பேரும் அவ்வப்போது தனிமையில் சந்தித்து வந்தோம். அதன்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பு வீட்டில் தனிமையாக இருந்ததை என்னுடைய கணவர் பார்த்துவிட்டார். அதன் பிறகு இது தொடர்பாக என்னிடம் அடிக்கடி தகராறு செய்து வந்தார். இதனால் சலீமுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்தேன். வீட்டை பூட்டிவிட்டு தலைமறைவாக இருந்த எங்களை விசாரணை நடத்தி போலீசார் கைது செய்துவிட்டார்கள் என்று வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.